சோஸ்னா ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் 112 நீதிமானை குறித்து சொல்லும்போது கர்த்தர் ஒரு வார்த்தையை நீதிமானுக்காக பயன்படுத்துகிறார். 6வது வசனம், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். அதாவது அவன் அசைக்கப்படாதிருப்பான்னா அவன் நிலைவரமாக இருப்பான் அப்படின்னு அர்த்தம். இதே இது நீதிமொழிகள் 7வது வசனம் 7வது அதிகாரம் 11வது வசனம் பார்த்தீங்கன்னா, அவள் வாயாடியும் அடங்காதவளுமானவள், அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீதிமான் அசைக்கப்படாதிருப்பான். அப்போ ஒரு காரியம் கர்த்தர் என்ன சொல்றாரு, நிலைவரமா இருக்கிறத குறிச்சு பேசுறாரு. இன்னொரு காரியம் ஒவ்வொரு இடமா மாறி மாறி போகிற ஒரு காரியத்தை குறிச்சு பேசுகிறார். இப்போ நம்மளுக்கு எப்போதுமே நம்ம ஜெபத்துல கேட்கிறது, எனக்கு நிலைவரமான ஆவியை தாரும் அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட கேட்கிறோம். நிலைவரமான ஆவிங்கிறது எப்படிப்பட்டதுன்னா, ஒரு ஸ்டெடி மைண்டு, ஒரு ஸ்டெடி ஹார்ட். எனக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுத்தாருன்னா இந்த சமாதானத்தை என் லைஃப் ஃபுல்லா நான் கேரி பண்ணுவேனானா இல்லை. இன்னொரு பிரச்சனை வரும்போது நான் சோர்ந்து போயிடுறேன். எனக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்கிறாருன்னா நான் தொடர்ந்து தெளிவோடு இருக்கிறேன்னா இல்லை. ஒரு பிரச்சனை வரும்போது மறுபடியும் எனக்கு குழப்பம் ஏற்படுது. அப்போ என்ன அர்த்தம், நான் ஒரு நிலைவரமான ஆவியை தக்க வைத்துக் கொள்ள என்னால முடியல. ஆனா கர்த்தர் சொல்றார், நீதிமான் நிலை அசைக்கப்படாதிருப்பான். அப்போ நீதிமானுக்கு அப்படி ஒரு குவாலிட்டியை கர்த்தர் கொடுக்கிறாரு. அப்படியே போக போக அவன் எந்த காரியத்திலும் அசைக்கப்படாதபடி அவன் தேவன் அவனுக்கு நியமித்த காரியத்துல அவன் சமாதானத்தையோ அவன் சிந்தையோ அவனுடைய பொறுமையோ எதையுமே இழக்காதபடி காணப்படுகிறான். இன்னொரு காரியம் பார்க்கிறோம், அவள் கால்கள் வீட்டிலே தரிக்கிறதில்லை. அப்படின்னா ஒரு காரியத்துல கூட நிலையான ஒரு ஸ்தானம் இல்லாதபடி மாறி மாறி போகிறது. இத ரெண்டு காரியத்தை குறிச்சு வாசிக்கும் போது கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்தினது என்னன்னா, நம்ம டெய்லி லைஃப்ல எப்போதுமே ஒரு இடத்துல ஸ்டக்காய் நின்றக்கூடாது, நம்ம வாழ்க்கையில ப்ரொசீட் பண்ணிக்கிட்டே போகணும் அப்படிங்கிறது நமக்கும் தெரியும், நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டும் இருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு காரியத்துல தவறிட்டோம், உடனே அந்த காரியத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், என் லைஃபே முடிஞ்சுது அப்படின்ட்டு ஒரு வருத்தத்துக்குள்ளேயோ ஒரு டிப்ரெஷனுக்குள்ளேயோ போகாம அதுல இருந்து மீண்டும் எழுந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்னா நாம கற்றுக் கொடுக்கப்பட்டு இருக்கோம். ஆனா நிறைய பேரால அது முடியல. அப்போ அடுத்தடுத்த நிலைமைக்கு போகிறது வேற, அதாவது கால்கள் தரிக்காதபடி மாறி மாறி போகிறது வேற. அதாவது இன்னைக்கு ஒரு மனநிலைமையில இருக்கிறது, நாளைக்கு ஒரு மனநிலைமையில இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் கொடுத்த சந்தோஷத்தை அனுபவிச்சுட்டு நாளைக்கு இன்னொருத்தர் மேல கோபப்படுகிறது, நாளை கழிச்சு மறுபடியும் சாந்தமா மாறி தாழ்மை நிலைக்கு மாறுறது. இப்படி மாறி மாறி இருக்கவே கூடாது. நீங்க நீதிமொழிகள் 7வது அதிகாரத்தை பாத்தீங்கன்னா ஒரு வேசியை குறித்து சொல்லப்பட்டிருக்கும். அப்படி மாறி மாறி போகிறதுனால அவளுடைய வாழ்க்கையும் எந்த அளவுக்கு மரண பாதாளத்துக்கு நேராக இருக்குதுங்கிறதையும், அவளை நம்பி வந்தவர்களுடைய வாழ்க்கையும் எப்படி மரண பாதாளத்துக்கு நேராக நடத்தப்படுகிறது அப்படிங்கிறதையும் நீதிமொழிகள் 7வது அதிகாரத்துல பாக்குறோம். அப்போ நம்ம நேத்து பார்த்தது போலவே பூமி நிலைவரப்பட்டு இருப்பதாக, அதாவது நாம நிலைவரப்படாமல் போனோம் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரையும் நாம என்ன செய்வோம், நிலைவரப்படாதபடி நாமளே அவர்களை தவறான பாதையில நடத்துகிறவர்களாக மாறிடுவோம். அப்ப தேவன் இந்த இடத்துல என்ன சொல்லுகிறார், நீதிமான் அசைக்கப்படாதிருப்பான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் நாம கொஞ்சம் கூட அதுல கிவ் அப் பண்ணவே மாட்டோம். நீங்க இயேசு கிறிஸ்துவ பாத்தீங்கன்னா அவரை கெத்செமனே தோட்டத்துல யூதாஸ் காட்டி கொடுக்கிறாரு. அவருக்கு எவ்வளவு மனசு நொறுங்கி இருக்கும். அவர் என்னதான் தீர்க்கதரிசியா இருந்து இப்படி யூதாஸ் காட்டி கொடுப்பான்னு அவருக்கு தெரிஞ்சிருந்தாலும், என்னோட அப்பம் உண்டவன், என்னோட படுத்துறங்கினவன், என்னோட எல்லா இடங்களுக்கும் டிராவல் பண்ணவன், என்ன ஆவியை பெற்றவன்னு இப்படிப்பட்ட காரியத்தை உடைய ஒருத்தன் தம் முகத்துக்கு நேராக தன்னை காட்டி கொடுக்கும் போது அவர் இருதயம் எப்படி நொறுங்கி இருக்கும். அவர் அவரை தேற்றுகிறதற்கு கூட அவருக்கு அவகாசமே இல்லை. உடனே அவரை இழுத்துட்டு போறாங்க. பார்வோனுடைய அரண்மனையில அவரை ரொம்ப அடிச்சு துன்புறுத்தி அப்புறம் சிலுவைக்கு நேராக கொண்டு போறாங்க. ஆனாலும் அவருடைய அந்த ஸ்டேபிள் மைண்ட் அவர் இழக்கவே இல்லை. நான் என்ன காரியத்திற்காக வந்திருக்கேனோ அதை நான் இழந்து போகக்கூடாது. பேதுரு கிட்ட சொன்னபடியே அவர் மறுதளிக்கிறாரு. பேதுருவை பாக்குறாரு, பேதுரு தலை குனிகிறாரு. அந்த டைம்ல கூட அவர் அசைக்கப்படலை. தன்னால உதவி பெற்ற எத்தனையோ பேரு குற்றமற்றவனாக நிற்கிற நிலைமையில ஒரு மனுஷன் தனக்கு தீர்ப்பிடுகிற இந்த காரியம் இவ எல்லாமே கண்ணுக்கு முன்பாக நடந்த போதும் தேவன் அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறமாக கூட அவர் அசைக்கப்படவே இல்லை பாருங்களேன். ஏன்னா அவர் நிலைவரமான ஒரு ஸ்தானத்திற்கு, அசைக்கப்படாத ஒரு ஸ்தானத்திற்கு அவர் சென்றுட்டார். அதனாலதான் இவ்வளவு பிரச்சனை வந்தோம் அவர் சிலுவையில அறையப்பட்டு வேதனையில வலியில துடித்து கொண்டு இருக்கும் போது அவரை அவமானப்படுத்தி காடியை கொடுக்கும் போது கூட அவர் தன்னுடைய நிதானத்தை இழக்கல. அதனால்தான் அந்த எக்ஸ்ட்ரீம் பெயின்லாம் நம்ம லைஃப்ல நிறைய நல்ல காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுக்குது. நமக்கு அந்த அந்த பெயின் விட்டு போகிற வடுவை நினைச்சு நம்ம நிறைய நேரம் வருத்தப்படுகிறோம். ஆனா அதற்கு கீழே இருக்கிற செல்ஸா இருக்கட்டும், இல்ல அது அந்த அந்த இடத்தை சுற்றி இருக்கிற காரியமாகட்டும், எல்லாம் உறுதிப்பட்டு இருக்குங்கிறத நம்ம நிறைய நேரம் மறந்து போகிறோம். அப்போ நீதிமான் நிலைவரப்பட்டு இருக்கணும். நம்ம இப்படி நிலைவரமான ஆவியை உடையவர்களாக இருந்து நமக்கும் நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் ஒரு சாட்சியா மாறணும். எந்த சூழ்நிலையிலும் நாவின் வார்த்தையின் நிதானத்தை இழக்கக்கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, சிந்தனை இழக்கக்கூடாது. ஏன்னா விசுவாசிக்கிறவன் பதறான், பதறி கூட பேசிடக்கூடாது, பதட்டத்துல எதுவுமே செஞ்சிடக்கூடாது. ஏன்னா நமக்கு தேவன் அப்படிப்பட்ட ஒரு நிலைவரமான அசைக்கப்படாத ஒரு இருதயத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். நாம யாராவது அசைக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணோம்னா கர்த்தர்ட்ட அதை கேட்கணும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம போற வழியில பார்த்தோம்னா கடைசி காலத்துல அன்பு தணிந்து போகும். எல்லாம் துன்மார்க்கமயமான காலமா மாறும்போது நம்மளுடைய இருதயம் கடினப்பட்டு நாம் அதற்கேற்று செயல்படக்கூட ஆரம்பிச்சிருவோம். அப்படிலாம் செய்யாம நம்ம ஞானத்தோடு செயல்பட்டு நிலைவரமான ஆவியை உடையவர்களாக இருந்தா மட்டும்தான் கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற திட்டத்துல தொடர்ந்து போய் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்ற முடியும். இல்ல சுய விருப்பத்தை நிறைவேற்றி எங்கேயோ முட்டி ரொம்ப வேதனையிலும் வருத்தத்திலும் நம்ம காணப்படுவோம். நம்மளுடைய கால்கள் தரித்து நில்லாதபடி போகிற கால்கள் இல்ல. தேவன் நமக்கு நிலைவரமான அசைவுறாத அசைக்கப்படாதிருப்பான் என்ற ஒரு வாக்கை நமக்கு கொடுக்கிறார். அதன்படி வாழ்வோம். God bless you.